அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
அந்த நரகம் மோட்சம் என்று இப்ப பல காலங்களாகவே சமயங்களிலே பலவிதமான கற்பனைகளோடு பேசப்படுகிறது. ஆஹ், நரகத்துக்கு போகிறார்கள், மோட்சத்துக்கு போகிறார்கள். ஆஹ், ம், சொல்லுங்கள்.
இதுல ஒரு விஷயத்தை நீங்க பார்க்கணும் ஐயா. எந்த உண்மையான மனிதரா இருந்தா அவங்க கூட யாரும் சேர்றதில்லை.
ம், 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 ம்.
போலியான மனிதரா இருந்தா அவங்க கூட போய் கூத்தாடுறான்.
ஆமாம்.
அப்போ இவனுடைய மனம் உண்மையை விரும்ப மாட்டேங்குது.
ஆமாம், ஆமாம்.
போலியத்தை விரும்புது.
ஆமாம்.
இப்ப நான் ஒரு கடை வச்சுக்கிறேன்னு வச்சுங்க,
ம்.
எந்த விளம்பரமும் இல்ல, ஒரிஜினல் பொருள் விற்கிறேன்.
ஆமாம்.
இன்னொருத்தர் ஒரு கடை வச்சுக்கிறாரு, டூப்ளிகேட் பொருள் விற்கிறாரு.
ம்.
ஆனா அவர் என்ன பண்றாரு, நல்ல விளம்பரம் பண்ணி ரெண்டு பொம்பளை நாலு பொம்பளை பசங்களை வியாபாரம் பண்றதுக்கு விட்டு வச்சுக்கிறாரு.
ஆமாம், ஆமாம்.
ஆனா போறவெல்லாம் நல்ல பொருளை வாங்குறது, நாலு பொம்பளை பசங்க இருக்கிற கடையில தான் போய் பொருள் வாங்குறான்.
ம், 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 ம்.
அப்ப அவனுக்கு போலி பொருள் தானே கிடைக்கும்.
ஆமாம்.
இன்னைக்கு சாமியாருங்க கூட அப்படிதான் இருக்கிறாங்க.
ஆமாம், ஆமாம், அற்ப- அற்புதமாக கூறிக்கொண்டீர்கள். ஆமாம்.
ஏன்னா அவங்க ஆடம்பரம் பண்ணாதான் இந்த மக்கள் விரும்புது.
ம். ம், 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 ம்.
அதுக்காக அவன் ஆடம்பரம் பண்ணி அவன் இவனும் கெட்டு அவங்களையும் கெடுத்துறான்.
கடத்துகிறார்கள். ஆமாம்.
ஞானின்றது ஆடம்பரம் இல்லைங்க.
ம்.
கடவுளை அறிஞ்சவன் எவனுமே எந்த ஞானியும் ஆடம்பரப்படுத்த மாட்டான்.
ஆமாம், ஆமாம். ம்.
அப்பவே தெரிஞ்சுக்கலாம் இவன் எந்த ஆடம்பரமும் இல்லாம இருந்தா இவன் உண்மையானவன்னுட்டு.
ம், ம், ம்.
இப்படி தேடி மக்கள் எடுக்கணும்.
ம்.
அப்போ அவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்,
ஆமாம்.
நல்ல அறிவுரைகள் கிடைக்கும்.
ம்.
நான் என்னண்ட வர சீடருங்க கிட்ட சொல்லுவேன்,
ம்.
இந்த உபதேசம் வாங்கிட்டேன்,
ஆமாம்.
நான் சன்னியாசியா போக போறேன், நான் காட்டுக்கு போக போறேன்னா அது சாதனையே இல்லை, அப்படிப்பட்ட ஆள் இங்க வராதேன்னுடுவேன்.
ம். ம், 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 ம்.
இல்லறத்திலேயே இருக்கணும்,
ஆமாம்.
இல்லறம் நடத்தணும்,
ஆமாம்.
சாதிக்கணும், அதான் சாதனை.
ஆமாம்.
ஓடி போறது சாதனையே கிடையாது.
ம்.
புளியம்பழம் இருக்க,
ஆமாம்.
பூவோட பிஞ்சு வரும்,
ஆமாம்.
பிஞ்சோட காய் வரும்,
ம்.
காயோட பழம் வரும்.
ம்.
ஆனா பழுத்த உடனே கொட்டை வேறவாயிடும், பழம் வேறவாயிடும், ஓடு வேறவாயிடும்.
ஆமாம், ஆமாம். ஆகிவிடும். ஆமாம், ஆமாம். ம்.
இல்லறத்தில் இருந்து தெய்வத்தை தேடிக்கின்னு இல்லறத்தை நடத்திக்கின்னு அதை ஒட்டாம இருந்தால் அவனே ஞானி.
ம்.
அத மக்கள் புரிஞ்சுக்கணும்.
ஆமா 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 ஆமா. ம்.
அப்படி புரிஞ்சாலும் அவங்க போலி கிட்ட போய் மாட்டி அவங்கள தன்னை தானே இழக்க மாட்டாங்க.
ஆமா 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 ஆமா. ம்.
இதுதான் என்னுடைய அறிவுரை மக்கள்.
அருமையான அருமையான விளக்கம் ஐயா. அதாவது வந்து இப்பொழுது எங்க பார்த்தாலும் வந்து நீங்கள் குறிப்பிட்டது போன்று அழகான விளம்பரம் போன்று போலியானவர்கள் தான் எங்கு பார்த்தாலும் இது எங்கேயும் பார்க்கக்கூடிய.
ஆமா ஆமா உண்மை,
இப்பொழுது ஆமா, நாங்கள் எங்களுக்கு தெரிந்த அளவிலே எங்களுக்கு தெரிந்த அளவிலே இதை எங்க உங்களை பற்றி கேள்விப்பட்டவுடன் பார்த்த இடத்துல வந்து அற்புதமான கருத்துக்கள் பல நூற்றுக்கணக்கான வீடியோக்களிலே நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்கள் எந்த ஒரு ஞானியோ எந்த ஒரு சாமியோ எந்த ஒரு ஆச்சிரமத்திலிருந்தோ வராத ஒரு விளக்கங்களை அற்புதமாக கேட்ட உடனே திடீர் திடீரென்று அந்த விளக்கங்களை அளித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
உண்மை உண்மை.
மிக ஆச்சரியமாக இருக்கிறது.
ரொம்ப சந்தோஷம் ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, இதை உண்மையிலேயே ம் ஆமாம்.
இன்னொரு விஷயம் சொல்றேன் கேட்டுங்க. கடவுள் என்றத
ம்
கடவுள் என்ற பொருளை
ம்
தான் உடலுக்குள்ளவே தேடணும்.
ம்
அவனுடைய எண்ணம்,
ஆமாம்,
செயல்,
ம்
மனம் மனம்
ம்
அத்தனையும் அவனுடைய சுழியிலே நிக்கணும்.
ஆமாம்.
அதனால சொல்றார் அகஸ்தியரு,
ம்
கடவுள் என்றதும் ஞானம் என்றதும் தேடி திரியறது இல்லப்பா,
ம்
உனக்குள்ள தேடி எடுக்கிறதுன்றாரு.
ம்
அதனால சொல்றாரு, சுற்றியே திரிவதில்லை சூட்சம் சூட்சம்,
ஆமாம், ம்
சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம்.
மோட்சம். ம் ம் ம்
அப்போ மோட்சம் என்றது எங்க இருக்குது அப்படின்னா மனிதனுடைய பொட்டு வைக்கிற இடத்துல தான் மோட்சம் இருக்குது. அதான் மூன்றாவது கண்ணுன்னு இந்த சிவபெருமானுக்கு ஒரு
ஆமாம்,
சிவபெருமானுக்கு ஒரு அடையாளம் போட்டு காட்டுவாங்க.
அடையாளம் போட்டு காட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது சிவபெருமானுக்கு இல்ல, நமக்கு தான் இருக்குது மூன்று கண்ணு.
ம் ம் ம்
அந்த இந்த ரெண்டு புறக்கண்ணும் அழிஞ்சி அந்த மூன்றாவது கண்ணுக்குள்ள நீ புகுந்தீன்னா அதுதான் மோட்சம், முக்தி, கைலாசம், வைகுந்தம் அத்தனையும் அங்கதான்.
அங்கேதான். ஆஹா.
இந்த காசிக்கு போவாங்க நிறைய பேரு.
ஆமாம்
காசியில போய் என் பாவத்தெல்லாம் தொலைச்சிட்டேன் அப்படின்வாங்க.
ஆமாம்
தொலைக்கவே முடியாது. ஏன்னா இவன் பாவத்தை அதை விட்டா தானே.
<laughs> ஆமாம்.
பாவம் பண்ணது இவனுடைய உடல் இல்லையா,
ம் ம்
அங்க விற்கிற காய் இல்ல, அதுவா பாவம் பண்ணுச்சு.
ம் ஆமாம்.
ஆனா இவன் என்ன பண்ணுவான், அங்க இவனுக்கு எதை சாப்பிட மாட்டானோ அந்த காயை வாங்கி விட்டு
ம்
நான் என் பாவத்தை தொலைச்சிட்டு வந்தேன்னு சொல்லுவான்.
ம்
ஆனா இவன் பாவம் பண்ணது இவன் உடலும் இவன் உயிரும்.
ம்
அப்ப இவன் என்ன பண்ணணும், ஒரு விரலை வெட்டி விட்டுட்டு வரணும்.
ம்
அதுதானே உண்மையான பாவத்தை விட்டதுக்கு அர்த்தம்.
நிச்சயம் நிச்சயமாக. ஆமாம் ஆமாம். ம்
ஆனா அப்படி விட விரும்புறது இல்லை இவன். ஏன்னா இவன் பாவத்தை விட்டன்றதே உலகத்துக்காக, இவனுக்காக இல்ல.
ம் ம்
அப்புறம் இவன் எங்க பாவத்தை விடுவான்?
ம்.
ஒரு பாவ காரியங்கள் செய்து நிற்பான்.
ஆமாம்.
காசிக்கு போனா புண்ணியம்னுவான்.
ம்.
காசிக்கு போய் வந்து அந்த பாவ காரியங்கள் திரும்பி செய்யக்கூடாது,
ஆமாம்.
அதுதான் புண்ணியம்.
ம்.
ஆனா இவன் வந்து செய்ததையே செய்யும் போது எங்க போச்சு புண்ணியம் வந்தது? பாவம் தானே வந்தது.
ம் ம் ம்.
அந்த மாதிரி பாவ புண்ணியம்ன்றது மனிதனுக்குள்ளவே தான் வாழுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
மனிதனுடைய மனத்தை சீர் பண்ணானா இவனுக்கு பாவமும் இல்லை புண்ணியமும் இல்லை,
ம்.
இவனே இறைவன்.
ம்.
ஏன்னா மனித உடலுக்கு மட்டும்தான் இறைவனை ஆராயக்கூடிய பக்குவமான அமைப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
வேற உலகத்துல எந்த ஜீவராசிக்கும் அந்த அமைப்பு இல்லை.
ம் ம்.
அதனால அதனாலதான் சொன்னா மனிதனும் கடவுளாகலாம்னா.
ஆமாம் ஆமாம். ம்.
ஏன்னா மனிதன் தான் கடவுள்.
ஆமாம்.
மனம் இருக்கிற வரைக்கும் அவன் மனுஷன்,
ம்.
மனம் அழிஞ்சா அவன் கடவுள், ஞானி.
நிச்சயமாக. ஆமாம். ம்.
அப்போ மனம் அழியும் போது என்ன தெரியும்னா உலகம் தெரியாது,
ஆமாம்.
கடவுள் தெரிவான்.
ம்.
மனம் வரும்போது கடவுள் மறைவான்,
ம்.
உலகம் தெரியும்.
நிச்சயமா. ஆமாம்.
இதுதான் சாமி ஞானம் அஞ்ஞானம்.
அருமை ஐயா, அற்புதமான விளக்கம் ஐயா. இப்பொழுது நீங்கள் இந்த கங்கையை பற்றியும் காசியை பற்றியும் சொன்னீர்கள். எல்லோருமே பாவங்களை செய்துவிட்டு கங்கைக்கு போனா பாவத்தை கழுவி விடலாம்னு சொல்லியும், அதே போன்று காசிக்கு போனா புண்ணியம் கிடைக்கும் என்று அற்புதம் அந்த ஒரு விடயத்திலே மூழ்கி இருக்கிறார்கள் ஐயா. அது நீங்கள் ஒரு அற்புதமாக அதற்குரிய விளக்கத்தை கூறினீர்கள்.
ஆமா ஆமா
ஆமாம்.
ஆமா. இது ஏன் இது மாதிரி மூழ்கி இருக்கிறாங்கன்னா, தன்னை பார்த்து வாழும் போது இவனுக்கு ஞானம் கிடைக்கும், அறிவு கூர்மை கிடைக்கும்.
ம். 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 ம்.
பிறரை பார்த்து வாழும்போது இவனுடைய அறிவு கூர்மை மங்கி போயிடும்,
ஆ.
அஞ்ஞானம் கிடைக்கும்.
ம்.
இன்னைக்கு பொதுப்படியா ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க.
ம்.
என் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு கட்டி இருக்கிறாரு.
ம்.
அவரு ஒரு நாலு அடி பங்களா கட்டியிருக்கிறார், நாலு அடுக்கு.
ஆமாம்.
ஆனா எனக்கு கொட்டா வீடு தான் இருக்குது.
ம்.
என்னை பார்க்க நாலு பேர் வருவாங்க.
ஆமாம்.
அப்ப நான் சொல்லுவேன், பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிற அவருக்கு நாலு அடுக்கு பங்களா,
ஆமாம்.
நாலு ஏரோப்ளேன் இருக்குது அவருக்கு,
ம்.
நாலு கார் இருக்குது,
ம்.
நாலு பஸ் இருக்குது.
ம்.
இப்படியே அவரை பத்தி புகழ்வேன்.
ம்.
ஆனா நான் இருக்கக்கூட இடம் இல்லாத நான் அதை பத்தி சொல்ல மாட்டேன்
ஆமாம்.
இல்லையா? அது எவ்வளவு இழிவான வேலை இல்ல அது.
ஆமாம். ஆமாம் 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 ஆமாம். அடுத்தவரை பற்றி தானே நாம் எப்பொழுதுமே.
அடுத்தவனை புகழ்ந்துக்குன்னு உன்னை தாழ்த்திக்கின்னு.
ம் ம் ம்.
உலகத்துல மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னா யாரையுமே தாழ்த்தக்கூடாது.
ம்.
யாரும் உனக்கு தாழ்ந்தவன் இல்ல.
ம்.
யாருக்கும் நீ தாழ்ந்தவனும் இல்ல,
ம்.
அப்போ உன்னை விட உயர்ந்தவனும் இல்ல,
ம்.
நீ யாருக்கும் தாழ்ந்தவனும் இல்ல.
இல்லை. ஆமா. ம்.
அதனால குதம்பை சித்தர் ஒண்ணு சொல்ற ஒரு விஷயம் சொல்றாரு.
ம்.
தான் தங்க ஒரு தாவாரம் இல்லையடி,
ம்.
தேவாரம் ஏதுக்கடி குதம்பா என்றாரு.
ம்.
நான் தங்கறதுக்கு ஒரு ஓலை குடிசே இல்லை எனக்கு.
ஆமாம்.
நான் என்ன தேவாரம் பாடி பண்ண போறேன்?
ம்.
முதல்ல நான் இருக்கிறதுக்கு இல்ல வீடு தேடணும்
ம்.
அப்படின்றாரு. இந்த வீடுன்றது வந்து ஞான வீடு, அது அப்புறமா சொல்றேன்.
ம். ம்.
அதனால ஞானிகள் வந்து அந்த மாதிரி எல்லாம் தன்னையே பார்த்து வாழ்ந்தாங்க.
ம். ம்.
அதுக்குதான் சொல்றாரு சிவவாக்கியரு, நீல வீடு கட்டுவீர்,
ம். ம்.
நெடுங்கதவு சாத்துவீர்,
ஆமாம்.
வாழ வேணும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே,
ம்.
காலன் ஓலை வந்த போது
ம்.
கைப்பிசந்தி நின்றீரே,
ம்.
ஆலமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மை என்று. பெரிய வீடு கட்டிட்ட நீ வாழணும்னுட்டு காத்து கூட போக முடியாது, அது உள்ள
ம். ம்.
ஈ எறும்பு கூட போக முடியாது.
ம்.
ஆ என்னை இந்த வீடு காப்பாத்தும் நினைச்சு உட்காந்தீங்கள வாழ வாழலான்னுட்டு
ஆமாம்.
யம தூதர்கள் வந்து உனக்கு ஓலை கொடுக்கும் போது கை பிசைஞ்சு நிக்கிறியே,
ம்.
மனிதன் ஆறறிவுன்னு சொல்லி ஏமாளித்தனமா வாழ்ந்திருக்கிறியே.
ம்.
ஆறறிவு படைச்ச மனுஷன்,
ம்.
இளமைன்னு ஒண்ணு இருக்குது,
ம்.
இடைபருவம்னு ஒண்ணு இருக்குது, முதுமைன்னு ஒண்ணு இருக்குது.
ஆமாம். ம்.
அப்போ இந்த இளமைக்கும் முதுமைக்கும் இடையில நீ இறைவனை தேடவனாவான்றாரு.
ம்.
மரண பயம் இல்லாத வாழலாம் இல்லையான்றாரு.
ம்.
இத திருக்குறள்ல வள்ளுவர் சொல்றாரு,
ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடும்ன்றாரு.
ஓஹோ!
ஐயா நீ பிறந்தது நிஜம்,
ம்.
நீ போக போறது நிஜம்.
ம்.
வாழுங்காலத்துல இறைவனை புடி, இல்லைன்னா வைக்க போறகிட்ட நெருப்பு காட்டின கதடா உன் வாழ்க்கைன்றாரு.
ஓ! ம்.
எல்லா மகான்களும் நம்ம வாழறதுக்கு என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லி இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா மனிதனுக்கு மாயைன்ற ஆசை மூடிட்டு நல்லதெல்லாம் தெரியல, கெட்டதெல்லாம் தெரியுது.
ம்.
இது எவ்வளவு அப்பாவித்தனம் இல்லையா?
ஆமாம், ஆமாம். ம்.
அதனால சொல்றாரு சிவவாக்கியரு, அப்பா உன் உடல் நல்லா இருக்குது,
ம். ஆமாம்.
அது அப்போ நீ நல்லா இருக்கும்போது நல்லா ஓடி உலாவலாம்பா நீன்றாரு.
ம்.
ஓடம் உள்ள போதே நீ ஓடி உலாவலாம்,
ம்.
ஓடம் உள்ள போதே நீ உறுதி பண்ணி கொள்ளலாம்.
ம்.
ஓடம் உடைந்து போனால் ஆடுமில்லை கோலுமில்லை அநாத அநாதையனாரு.
ஓஹோ!
அப்போ ஓடம்னா இந்த உடல்,
ம்.
நீ என்ன இந்த உயிர்.
ம்.
இந்த உடல் நல்லா இருக்கிறதுக்குள்ள இந்த உயிரை வச்சுக்கின்னு நீ இறைவனை தேடி புடிச்சிடு,
ம்.
அது உன் வாழ்க்கைக்கு பின்னாடி பயமற்று வாழ்வ, மரண பயம்ன்றதே உனக்கு இருக்காதுன்றாரு.
ம். ஆமாம்.
இதைதான் சாமி நான் சொல்லி கொடுத்துன்னுக்கிறேன் நம்ம சீடர்களுக்கு.
அருமையான விளக்கம் ஐயா, மிக சிறப்பாக கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். இப்போ அந்த வகையிலே அதாவது வந்து இப்பொழுது ஆசை, பாசம், நேசம் பற்றி ஏற்கனவே கூட நாங்கள் பேசிக்கொண்டோம். குடும்பத்திலே இருந்து கொண்டே நீ ஆன்மீகத்தை தேடு என்று அற்புதமான ஒரு விளக்கத்தை கூறியிருந்தீர்கள்.
ஆமா சாமி.
ஆமாம், இந்த காவி உடை உடுத்தால் தான் சாமி பற்றி அறுக்க முடியும், குடும்பத்தை விட்டால் தான் சாமியாராக முடியும் என்று பலர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியான ஒரு போலித்தனம் மக்களுடைய மனதிலே காணப்படுகிறது.
ஆ ஆ சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
இந்த போலித்தனங்களிலிருந்து போலித்தனங்களிலிருந்து எப்படி மனிதன் விடுபட முடியும்?
காவின்றதுல
ம்.
ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு உலகத்துக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டோம்.
உலகத்துக்கு இதை தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
சாமியார்,
ம்.
சன்னியாசி,
ம்.
யோகி,
ம்.
ஞானி.
ம்.
என்னப்பா இது, என்னப்பா இது கட்டாய் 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 போன வாட்டி அது மாதிரி லைவா இருந்தது, இது வாட்டி ஏன் கட்டாய் கட்டாய் போகுது?
இல்லையா, சரியா இருக்கிறது ஐயா, சொல்லுங்கள் ஐயா. இணைப்பில் இருக்கின்றீர்கள்,
ஹலோ
இணைப்பில் இருக்கின்றீர்கள் ஐயா, சொல்லுங்கள்.
ஹலோ,
ஆமாம் ஆமாம், இணைப்பில் இருக்கிறீர்கள்,
ரொம்ப தொந்தரவு. ஹலோ
இணைப்பில் இருக்கின்றீர்கள் ஐயா, கூறுங்கள்.
ஹலோ
ஆமாம், சொல்லுங்கள். நித்யானந்தம் ஐயா, நீங்கள் இணைப்பில் இருக்கின்றீர்கள், பேசுங்கள் ஐயா.
ஹலோ. ஆ ஆ அப்போ
ம்.
சாமியாரு,
ம்.
சன்னியாசி,
ம்.
யோகி,
ம்.
ஞானி,
ம்.
இது மாதிரி நாலு விதமா இருக்கிறாங்க மக்கள்.
ம்.
சாமியார் என்றும் இன்னும் கடவுள் தெரியல அவனுக்கு,
ம்.
எது கடவுள்னு தேடின்னு இருக்கிறான்.
எது கடவுள்னு தேடின்னு
ஆமாம்.
சாமியை தேடுறவன் அவன்.
ம்.
அதனால அவன் சாமி யாருன்னு தேடுறதால அவனுக்கு பேர் சாமியார்.
சாமியார். ஆமாம் ஆமாம். ம்.
சன்னியாசி,
ம்.
அவனுக்கு கடவுள் பற்றும் கிடையாது,
ம்.
குடும்ப பற்றும் கிடையாது.
ம்.
எங்க சோறு கிடைக்குதோ அங்க சுகம்னு போறவன் சன்னியாசி.
ம்.
கடவுள் இருக்குதுன்னு சொன்னாங்க,
ம்.
அதை தேட பயன்படுறவன் பயணம் பண்றவன் யோகி.
ஆமாம்.
அந்த கடவுளை தேடி அடைஞ்சவன் ஞானி.
ம்.
ஆனால் இந்த சந்நியாசம், நான் சாமியாரு அப்படின்னு காவி உடை கட்டுவாங்க,
ம். ஆமாம்.
கழுத்து புல்லா உத்ராட்சம் போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் எதுக்கு?
ம்.
காவி உடை கட்டினா அதுக்கு பேரு சன்னியாசம், கசாய ஆடைன்னு பேரு அதுக்கு.
ஆமாம்.
அந்த கசாய ஆடை கட்டினா இல்லறத்துல இகத்துல இருக்கக்கூடாது.
ம்.
இதுதான் அதனுடைய நீதி.
ஆமாம்.
ஆனா இவன் காவிய கட்டிக்கின்னு உத்ராட்சத்தை போட்டுக்கின்னு
ம். ம்.
புது கல்யாணம் பண்ணிக்கின்னு நாலு குழந்தையும் பெத்துக்கிறான்.
ஆமாம். ம்.
இது எப்படி சாமி கடவுள் வழிபாடாகும்?
நிச்சயமாக. ஆமாம், ஆமாம். ம்.
இது வந்து உலகத்துக்கு நான் யாருன்னு காட்டுறதுக்கு ஒரு அடையாளம்.
ஆமாம், ஆமாம்.
இறைவனை அனுபவிக்கிறவனுக்கு அடையாளமே தேவையில்லை சாமி.
தேவையில்லை. ம், ம். ஆமாம்.
இறைவனை தேடி இறைவனை பார்த்தவனுக்கு எந்தவித அடையாளம் தேவையில்லை.
ம். ம்.
அவன் இருக்கிற மாதிரியே இருக்கிற இடத்திலேயே இருக்கணும்.
ஆமாம்.
உலகத்துல எத்தனையோ இலைகள் இருக்குது.
ம். ம்.
அத்தனை இலையும் தண்ணியில நனைச்சா நனைஞ்சிடும்.
ஆமாம்.
ஆனா தண்ணிலேயே வர தாமரை இலை தண்ணியில நனையாது.
நனையாது. ஆமாம், ஆமாம். தாமரையிலே தண்ணீர். ஆமாம். ம்.
ஞானத்திலேயே பிறந்து ஞானத்திலேயே வளர்ந்து ஞானத்தோடவே இருக்கிறவன் எந்த ஆசைக்கும் அடிமை ஆக மாட்டான்.
ம்.
அவன் தான் ஞானி.
ஆமாம்.
ஞானி என்றவன் அப்படி வாழணும்.
ம்.
அவன் பாதங்களை தொட்டி வணங்கலாம்.
ம்.
ஆனால் தன்னையும் தன்னையும் தான் அறியாத,
ஆமாம்.
அடுத்தவனையும் அறியாத, என்னையும் நான் ஏமாத்திக்கின்னு
ம். ம்.
அடுத்தவனையும் ஏமாத்தனா மனிதன் செய்த பாவத்தை அழிக்கிறதுக்கு கடவுள் வழிபாடு.
ஆமாம். ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
கடவுள் வழிபாட்டிலேயே பாவத்தை செய்தா அவன் எங்க போய் அதை அழிக்கிறது?
<laughs> ஆமாம். ம்.
சிந்திக்க வேணாவா?
ம், ம், ம்.
மக்கள் யோசிக்க வேணாவா?
ம்.
யோசிக்கல சாமி.
ஆமாம், மக்கள் மா
அதனால இந்த தீய வழிகள் பயன்படுத்திக்கின்னு இருக்குது இன்னைக்கு.
ம்.
இறை வழிபாடுன்றது ஒரு புனித பயணம்.
ஆமாம்.
அந்த புனித பயணத்துல அப்பழுக்கு இருக்கக்கூடாது.
ம்.
அது எப்படி இருக்கணும் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு.
ம். ஆமாம்.
ஐயா, இந்த பாழா போன மனம் இருக்குதே,
ம்.
அது ஒரே ஆசையில அழுக்காயி போச்சு.
ம்.
அஞ்சு புலனுடைய ஆதிக்கத்துல அதது திசையில ஓடுது.
ம்.
ஆனா ஆன்மா புனிதமான பொருள்,
ம்.
அது அப்பழுக்கற்ற பொருள்.
ஆமாம்.
ஆனா இந்த மனம் செய்த பாவத்தை அந்த ஆன்மா சுமந்தும் தெரியுது.
ம்.
இது எப்படின்னா, நீங்க ஒரு தந்தை,
ம். ம்.
ஒரு நாலு பிள்ளைங்களை வச்சிருக்கிறீங்க.
ம்.
நீங்க வந்து நாலு பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்ல வழியில போகணும் தான் வளர்க்குறீங்க.
ஆமாம்.
ஆனா அதுங்க தீய வழியில போய் கெட்டு போகுது.
ம்.
ஆனா அதுக்கு காரணம் தாய் தகப்பன் சொல்லுவான். ஆனா உண்மையில தாய் தகப்பன் இல்ல, அவனே காரணம் அதுக்கு,
ஆமா. ஆமாம், ஆமாம், ஆமாம். ம்.
இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி இந்த ஐம்புலன்கள் அஞ்சு திசையில போகுது, போய் மனிதனுடைய மனசை கெடுத்து
ம். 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 ம்.
பாவத்துல எத்தும் போய் விடுது. அது
ஆமாம்.
அது போகக்கூடாதப்பா, தடுக்கணும் அத.
ம். ம்.
அப்ப எப்படி தடுக்கிறது அப்படின்னா திருமூலர் சொல்றார், ஆரிய நல்லான்
ம். ஆமாம். ம்.
குதிரை ஐந்துண்டு
ம்.
வீரி வாரி பிடிக்க வசப்ப வாரி பிடிக்க வசப்படும் தானே.
ம்.
அப்போ என்ன சொல்றாரு, ஒரு இது தேடி வாரி பிடிச்சா கைக்கு பண்டாத ஓடுது அது திசைக்கு.
ஆமாம்.
அப்போ நீ யாருகிட்ட போனா இது வசப்படும்? ஒரு நல்ல குரு கிட்ட போ,
ம். ம்.
அவர் சொல்றபடி நடந்துக்கோ,
ம்.
இந்த புலன்கள் கட்டுப்படும்.
ஆமாம்.
கட்டுப்பட்டால் பாவத்திலிருந்து விடுபட்டுடுவ.
விடுபடலாம். ஆமாம். ம்.
விடுபட்டேனா இறைவனோட கலந்து வாழ்வ.
ம்.
இந்த உலகத்துல பிறப்புன்றது இல்லாத வாழ்வ.
ம்.
அதனால சொல்றார், ஆரிய நல்லான் குதிரை ஐந்துண்டு வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூரியநாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தானே
ம். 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 ம்.
அப்படின்றார் சுவாமி.
ம். அருமை ஐயா, மிக சிறப்பாக விளக்கங்களை தந்து கொண்டிருக்கின்றீர்கள். நிறைய நிறையவே உங்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும், மக்களும் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வழியிலே ஐயா, அறம் என்றால் என்ன ஐயா? அறம் என்பது என்ன? அது எந்த வழியிலே அந்த அறத்தை நாம் அடைய முடியும்?
சாமி, அறம், அறத்தை பத்தி தான் சாமி நிறைய பேசி இருக்கிறேன்.
ம். ம்.
அறம் என்றால் தர்மம்,
ம்.
அறம் என்றால் புண்ணியம்,
ம்.
அறம் என்றால் நன்மை,
ம்.
அதுதான் அறம்.
ம்.
அறம் என்பது என்ன அப்படின்னா, கர்ணன் ஒரு பாத்திரம் இருக்குதுல மகாபாரதத்துல.
ம். ஆமாம்.
அந்த கர்ணனுக்கு அனாதையா பிறந்தவன் அவன்.
ஆமாம்.
அவனுக்கு வசதி வாய்ப்புகளே கிடையாது.
ம்.
ஆனா உலகத்துல பெரிய வீரன்.
ம்.
அவனுடைய வீரனுக்காக இன்னொருத்தன் அவனுக்கு ஒரு நாடையே தானம் பண்றான், அரசனாக்குறான்.
ம். ஆமாம். ஆமாம்.
ஆனா அவன் இல்லாம இருந்தவன் ஒரு நாடு கிடைச்ச உடனே அவனை எதிர்த்து நிக்கவே வேற யாராலையும் முடியாது.
ம். ம்.
அப்படிப்பட்டவன் எல்லா நாட்டையும் பிடிச்சிருக்கலாம்.
ஆமாம்.
ஆனா அவன் என்ன செய்தான்னா தர்மத்தை செய்தார்.
ம்.
அவனுக்கு கொடுத்ததெல்லாம் கூட தர்மமே பண்ணான்.
ம்.
தர்மமே பண்ணதால மகாவிஷ்ணுன்ற கடவுள்
ம். ம்.
பஞ்சபாண்டவர்கள் கூட கூட இருந்து கூட
ம்.
சொர்க்கத்துக்கு போக முடியல.
ஆமாம்.
ஆனால் கடவுளே எதிர்த்து நின்னவன் சொர்க்கத்துல நின்னான்.
ம்.
காரணம், அறம் வளர்த்தான், தர்மத்தை வளர்த்தான்.
ம். ஆமாம்.
இத ரொம்ப அழகா சிவவாய்க்கர் சொல்லுவார்.
ம்.
அப்பா, உனக்கு நிறைய சொந்தக்காரர் இருக்காங்க,
ம்.
நிறைய பணங்கள் இருக்குது,
ம்.
நீ நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும்.
ஆமாம்.
ஆனா உன் மரணத்தை தடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டா உன் பொருளுக்கு, உன் சொந்தத்துக்கு, உன் எல்லாருக்கும்?
ம்.
இல்லையப்பா.
ம்.
அப்ப மரணத்தை தடுக்கும் ஆற்றல் எதுக்கு உண்டு?
ஆமாம்.
தர்மத்துக்கு உண்டு.
ம்.
அதனால சொல்றாரு சிவவாய்க்கரு, மாடைமனை கூட கோபுரங்கள் கூட வருமோ,
ம். ம்.
ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வருமே.
ம்.
அப்போ நீ செய்த தர்மம்
ம்.
உன்னை மரணம் கூட அடைய விடாது.
ஆமாம்.
அதுக்கு ஆற்றல் அவ்வளவு தர்மத்துக்கு.
ம்.
அதுவே அறம் சாமி.
அருமை, அருமை, அற்புதம். அதாவது வந்து இவ்வளவு சிறப்பான ஒரு ஒரு மூன்றெழுத்து.